தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
எட்டி இந்த அதை எடுத்து அங்க வைக்க சொன்னேன், வச்சியல என்ன? என்ன பண்றாளுக வளுக? காலையில இருந்து ஒரு வேலை பார்க்க காண, இன்னும் எல்லாம் போட்டது போட்டபடி கடந்தது கடந்தபடி அப்படி இப்படி கிடக்கு. எட்டில என்ன செய்றிய? இம்மி எல்லா கலசத்தையும் எடுத்து ரெடி பண்ணியாச்சா? வச்சிட்டேம்மா, இதோட ஒன்பதாவது குடம். சரி மக்கா, எல்லாத்தையும் கொண்டு போய் பத்திரமா கூடாரத்துல வை. ம் சரிம்மா. எங்க தங்கச்சி எங்க அத்தை கிளம்பிட்டாங்களா? அத்தை அப்பவே கிளம்பிட்டாங்களே. அன்னக்கிளி கிளம்பிட்டீல மைனி? இப்பதான் பாப்பாட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும் அன்னக்கிளி, அரிசியில மஞ்சள் கலந்து வையின்னு சொன்னேன்ல, இன்னும் வைக்கலையா? ஐயா ஆமா, அச்சத அரிசியை மறந்துட்டேனே. என்ன அன்னக்கிளி காலையிலேயே இந்த வேலையெல்லாம் பாக்குறது இல்லையா? அப்புறம் ஈரம் தட்டுச்சுன்னா அச்சத்தை போட கஷ்டமா இருக்கும் அன்னக்கிளி. நல்லா உலர்த்தி விட்டு போட்டாதானே நல்லா இருக்கும். சரிங்க மைனி, இந்த அயத்தே போயிட்டேன், இந்த உடனே கலந்துடுறேன் கொடுங்க. இது என்னது இது, கலச தண்ணியா? ஆ ஆமா மைனி, ஒன்பது குடம் கலச தண்ணி. ஓ ஓகே ஓகே அன்னக்கிளி. நிம்மி கவனமா கொண்டு போ, தப்பி தவறி ஏதாவது ஒண்ணுனாலும் அபசகுணம்னு சொல்லுவாங்க, கவனமா இருக்கணும் பூஜை ஜாமான்ல எல்லாம், சரியா? ம் சரிங்க அத்தை. போமா உள்ள கொண்டு போய் வை போ. அன்னக்கிளிக்கா ஆட்டி வனசா வா வா. ஏக்கா ரோசாப்பூ உதிரியா வேணும்னு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நான் எல்லாத்தையும் எடுத்து ஒத்த ஒத்தையா சாமிக்கு வச்சுட்டேன்க்கா, கொஞ்சம் தான் இருக்கு. இருக்கட்டும் வனசா, இருக்கிற பூவை அப்படியே உதுத்து விட்டு தட்டுல வச்சுக்கிருவான். அதான் அரிசி இருக்குல்ல, அரிசியோட கலந்து விட்டு கொடுத்தோம்னா சரியா போயிரும். அன்னக்கிளி அதான் அச்சதைக்கு அரிசி ரெடி பண்ண போறோம்ல, அப்புறம் எதுக்கு உதிரி பூ? இல்ல மைனி, தாலி கட்டும்போது நம்ம போடுறதுக்கு அச்சதை அரிசி ரெடி பண்ணிக்கிருவோம். தாலியெல்லாம் கட்டி முடிச்சு நம்ம சின்னஞ்சிறுசுகளெல்லாம் அம்மா அப்பா ஆசீர்வாதம் பண்ணணும்ல, அதுக்கு ரெண்டு பூ இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன், அதுக்கு தான் வனசாட்ட சொல்லி விட்டேன். ஓ ஆமா ஆமால, அரிசி கொஞ்சம் உதிரி பூலாம் கலந்து தலையில போட்டுட்டு விபூதி வச்சு விட்டா இன்னுமே நல்லா இருக்கும். சரிதான் அன்னக்கிளி, இந்த தான் இவ்வளோ பூ இருக்குல்ல, இதை உதுத்து விட்டு கொஞ்சம் அரிசி கலந்தோம்னா சரியா இருக்கும். ஆ சரிங்க மைனி, சரி அப்ப அப்படியே பண்ணிடுவான். சௌமியா மைனி, என்ன இன்னும் பச்சரிசி அப்படியே வச்சிருக்கிய, மஞ்சள் கலக்கலையா? ஐயோ ஆமா வனசா, எல்லா வேலையும் அப்படி இப்படி கிடக்கு, நான் எதை தான் பாக்குறது? அன்னைக்கு தான் சொல்லியிருந்தேன், அவளும் பாவம் வேலையா இருந்திருக்கா. அட கொடுங்க மைனி, நான் கலந்து வைக்கிறேன் கொடுங்க. அப்பாடா ரொம்ப thanks Vanasa. அப்படியே ஒரு ஏழு தேங்காய்க்கு மஞ்சள் பூசி கொஞ்சோண்டு குங்குமம் வச்சிடுறீங்களா? அட என்ன பண்றியான்னு கேட்டுக்கிட்டு, அட நான் பாத்துக்கிறேன் மைனி. ஆ ரொம்ப சந்தோஷம் வனசா. அப்ப நான் போய் சீர்தட்டெல்லாம் எடுத்து வைக்கிறேன், நீங்க போய் தட்டுல சாமான் எடுத்து வைங்க, நான் இந்த வேலையை முடிச்சுட்டு அங்கேயும் வரேன். ஆ சரி வனசா.
அக்கா, மைனி மட்டும் தான் தட்டு வரிசை வைக்கிறாங்களா இல்ல நீனும் வைக்கிறியாக்கா? மைனி ஏழு தட்டு வைக்கிறாங்க வனசா. நம்ம அஞ்சு இல்லைனாலும் மூணாவது வைக்கணும்ல, அதான் மூணு தட்டு ரெடி பண்ணியிருக்கேன். போதும் போதும்க்கா, ஏன் மூணுன்னு சங்கட்டமா சொல்ற? ஏதோ நம்ம வைக்கணுமேனு உன் மனசு இருந்து வைக்கிறீல, அதுவே பெருசுதான்க்கா. நீ தான் தாலி சேலையெல்லாம் வாங்கியிருக்க, கொஞ்சம் சிரமமா தானே இருக்கு. அம்மா அப்பா அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. சும்மா நாலு பேர் பார்க்க சபை நிறக்கத்தானே தட்டு, வாக்கா பாத்துக்கறலாம். ம் சரி வனசா, நானும் அப்படி நினைச்சிட்டேன். மாமாவையும் சங்கட்டப்படுத்தல. கையில காசும் இல்லை வத்தியா, அதான் முடிஞ்ச முட்டுக்கு செய்வோமேன்னு இழுத்து பிடிச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏக்கா, அம்மாவா வந்து எனக்கு தட்டு வைக்கல சீர் வைக்கலன்னு சொல்ல போறாங்க. ஊர் ஆளுக்கா தட்டை முன்னாடி நின்றுக்கிட்டு கணக்கு பண்ணுவாங்க. மருமக எம்பிட்டு வச்சிருக்கா, மக எம்பிட்டு வச்சிருக்கா, மருமையை ஒன்றும் பண்ணலையான்னு அதத்தே நோட்டை விடுவாளுக. அதுக்காக மொத்தமா தூக்கி நீங்க சபையில வச்சுட்டா யாருக்கு என்ன தெரிய போகுது? அதெல்லாம் ஒண்ணுமில்ல. சரி வா, நான் போய் உள்ளக்கு வேலையை பாக்குறேன். நீ வேற ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா பாரு. நேரம் ஆயிருச்சு இல்லக்கா. பொண்ணு மாப்பிள்ளை என்ன செய்யறாங்க? இருக்காக இருக்காக. மாடன்ட்ட தான் சொல்லி அம்மாவுக்கு சேலையை கட்டி விட சொன்னேன். அப்பாவுக்கு பாவாடை வேட்டி கட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. நல்ல ஆளாத்தான் பார்த்து விட்டுருக்கக்கா. இதுக்கு மேல என்ன பியூட்டிஸ வேணும்? மாடனு தான் சும்மா அலங்கரிச்சு புருவாளே. எதையோ அது வேணும் இது வேணும்னு கேட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி எப்படியோ பண்ணி பொண்ணை ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்தா சரின்னு விட்டாச்சு. சரிக்கா சரிக்கா, அப்ப நான் போய் அரிசியில மஞ்சள் கலக்கிறேன். நீ வேலை வேலை இருந்தா பாரு.
சிம்ரன், சிம்ரன்.
அத்தான், இந்த புடவை எனக்கு நல்லா இருக்கா?
என்ன சிம்ரன், கல்யாணத்துக்கு போறோம், அதுவும் நம்ம சம்பந்தக்கார கல்யாணத்துக்கு போறோம், இப்படி சிம்பிளா புடவை கட்டிட்டு வந்தா நல்லாவா இருக்கும்? நல்லா கிராண்டா கட்டிட்டு வா சிம்ரன்.
அப்படியா? சரி ஓகே. ம் பச்சை கலர் நல்லா இருக்கும். அத்தான், இந்த புடவை ஓகேவா?
என்ன சிம்ரன், உன் கலருக்கும் இந்த பச்சை கலருக்கும் வெறிக்குது. மாடு கீடு பார்த்தா முட்டிரு சிம்ரன். ஏன் இந்த மாதிரி டேஸ்ட்ல செலக்ட் பண்ற? நல்லா உன் கலருக்கு எடுப்பான சரியா செலக்ட் பண்ணு சிம்ரன்.
இந்த கலர் நல்லா தானே அத்தான் இருக்கு?
இதெல்லாம் பிளெயினா இருக்கு சிம்ரன். நல்லா ஜரிகை வச்ச பளபளன்னு இருக்கிற பட்டு புடவையா எடு. பட்டு புடவைக்கா இந்த பீரோல பஞ்சம்?
ம் சரிங்க அத்தான், எடுக்கிறேன். அத்தான், இந்த ரெண்டு புடவையுமே நல்லா ஜரிகை வச்ச புடவை தான். இது ரெண்டுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
ஆ, இந்த பிங்க் கலர் உனக்கு சூப்பரா இருக்கும் சிம்ரன். பேசாம இதையே கட்டிட்டு வா.
ம் சரிங்க அத்தான். ஐயோ லேட் ஆயிருச்சு, நான் போறதுக்குள்ள கல்யாணமே முடிஞ்சிரும் போல் இருக்கே. யோ, நீங்க ரெண்டு பேரும் ஏ ரூம்ல என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன லைலா இப்படி கேக்குற? கல்யாணத்துக்கு போகணும்ல, அதான் சிம்ரன் ரெடி ஆயிட்டு இருக்கா.
என்னையா பேசுற நீ? அவளுக்கும் அன்னக்கிளி அம்மா கல்யாணத்துக்கும் என்னையா சம்பந்தம்? அவ எதுக்கு கல்யாணத்துக்கு வரணும்?
என்ன லைலா இப்படி கேக்குற? உனக்கும் அன்னைக்கு தான் ஆகாது. நீனே கல்யாணத்துக்கு கொடி கட்டிக்கிட்டு நிக்கும் போது சிம்ரன் வர்றதுல என்ன தப்பு?
இங்க பாரியா, அவளை எனக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஆயிரம் தான் இருந்தாலும் அவ என் அண்ணன் பொண்டாட்டி. இன்னைக்கு பொழுதுக்கு என் அண்ணன் கூட நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோம்ல, அப்ப அவ அம்மா கல்யாணத்துக்கு போய் தானே ஆகணும். வேண்டா வெறுப்புக்கு போனாலும் போய் சபையில நிக்கணுங்கிறது கடமை தானே.
லைலா, நீ போய் நிக்கிறது கடமைனா சிம்ரன் வந்து நிக்கிறதும் கடமை தானே?
என் அண்ணன் கூட இந்த சிம்ரன் ஒன்னா பிறந்தவளா? அவ வந்து முன்னாடி நிக்கிறதுக்கு?
ஒன்னா பிறந்தாலோ பிறக்கலையோ ஆயிரத்தை இருந்தாலும் அவளும் அவருக்கு தங்கச்சி முறை தானே வருது. நீ அக்கானா அவ தங்கச்சி முறைக்கு வந்து நின்றுட்டு போறா, அதுக்கு ஏன் நீ இவ்வளவு கோவப்படுற?
பாரியா, பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன்னு என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற. அவ்வளவுதான் உனக்கு மரியாதை அம்மா சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையா அவளை என் ரூமை விட்டு வெளியில போக சொல்லு. அவ கையில எடுத்து வச்சிட்டு இருக்கிறதெல்லாம் என்னோட பட்டு புடவை. ஏன் புடவைய ஏன் ரூம்ல வந்து எடுக்கிறதுக்கு அவளுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா?
யாரு கொடுக்கணும் இல்ல யாரு கொடுக்கணும்னு கேக்குறேன்.
நான் கொடுக்கணுயா பர்மிஷன்? என் ரூமுக்குள்ள ஒருத்தர் உள்ள வரணும்னா என்கிட்ட பர்மிஷன் கேட்டு உள்ள வரணும். அந்த நாகரிகம் கூட தெரியாம ஏன் பீரோல இருக்கிற புடவையை எடுத்து வச்சுக்கிட்டு பகட்டு காட்டிக்கிட்டு இருக்கா? வெக்கமா இல்லடி உனக்கு? அத்தா
நீ நீ கோவப்படாத சிம்ரன், நான் பேசிக்கிறேன்.
அங்கனையா நெளிஞ்சுகிட்டு இருக்க? நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. ஏன் ரூம்ல நீ வர்றதுக்கே இப்பெல்லாம் உனக்கு உரிமை இல்ல. எவ்வளவு ஒருத்திய கூட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஏன் புடவையை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
பாரு, நீனே இந்த வீட்டுல ஓசி சோறு தின்னுக்கிட்டு இருக்கேங்கிறத மறந்துடாத. இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு செங்கலும் உனக்கோ உங்க அம்மாவுக்கோ சொந்தம் கிடையாது. உங்க அண்ணன் சுப்பிரமணிக்கு சொந்தமான செங்கல். அவன் சொல்லட்டும் இந்த வீட்டுல நீ யாரு இருக்கிறதுக்கு, இந்த ரூமுக்குள்ள நீ யாரு போறதுக்குன்னு அவன் சொல்லட்டும், நான் கேட்டுக்கிறேன். நீ யாரடி சொல்றதுக்கு? இல்ல நீ யாரு சொல்றதுக்கு?
இந்த வீடு வேணும்னா எங்க அண்ணனோட தான் இருக்கலாம். அந்த புடவையெல்லாம் என்னோடது தானே. ஏன் புடவையை எடுத்து தோல்ல வச்சு பார்க்க அவளுக்கு வெக்கமா இல்ல? இது ஒண்ணும் நீங்க சம்பாதிச்சு வாங்கினது இல்ல அக்கா. இது எல்லாம் என் அத்தா உங்களுக்காக வாங்கி கொடுத்த புடவைங்க தானே. எங்க அத்தா வாங்கி கொடுத்த ஒத்த ஒத்த ரூபாயிலையும் எனக்கு உரிமை இருக்கு. நான் இந்த புடவையை எடுத்து கட்டுறதுக்கு எல்லா ரைட்ஸும் எனக்கு இருக்கு. அதனாலதான் நான் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். உங்க சம்பாத்தியத்துல நீங்க போய் உழைச்சு வாங்கினது இல்லல, அப்புறம் என்ன திமிரா பேசுறீங்க?
சிம்ரன், நீயா பேசியது என் சிம்ரன், நீயா பேசியது சூப்பர் என் செல்லா குட்டி. இப்படித்தான் கெத்தா தில்லா தைரியமா பேசினேன். அப்பத்தான் இந்த நாய்ங்கெல்லாம் அடங்கி இருப்பாளுங்க.
அப்புறம் என்ன அத்தான், போனா போகட்டும் போனா போகட்டும்னு பார்த்தா வாய்க்கு வந்தபடி என்னையவே வெக்கம் இல்லையான்னு கேக்குறா. அவ தான் இந்த வீட்ல இருக்கிறதுக்கு வெக்கப்படணும். நான் ஒன்னும் ஒண்ணுமில்லாம இந்த வீட்ல வந்து உட்காரல. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கும் என்கிட்ட இருக்கிற புடவைக்கும் அவ வந்து என் காலுக்கு கீழே வந்து கிடக்கணும். உங்களுக்காகவும் உங்களோட அன்புக்காகவும் தான் இந்த வீட்ல இருக்கேன். அது உங்களுக்கே நல்லா தெரியும்ல அத்தான்.
ஐயோ செல்லக்குட்டி, இதெல்லாம் நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? இந்த பிச்சைக்கார நாயி பிச்சைக்கார புத்தியா பேசிக்கிட்டு திரியிறா. அவ பேசுறதெல்லாம் நீ கணக்குல எடுத்துக்கிறாத சிம்ரன். எனக்காக நீ இந்த வீட்டுல இருந்து தாண்டா ஆகணும். ஏதோ ஓசி சோறு திங்கிற நாய்ங்கெல்லாம் இந்த வீட்டுல இருக்கும்போது நீ இருக்கிறதுல என்ன சிம்ரன் ஆக போகுது? நீ இருடி என் செல்லம். நான் வாங்கி கொடுத்த புடவையில உனக்கு என்ன பிடிக்குதோ எடுத்து கட்டிக்கிட்டு வா. ரெண்டு பேரும் ஜோடியா சேர்ந்து போய் அறுபதாம் கல்யாணத்துல ஆசீர்வாதம் வாங்குவோம்.
என்னடி புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சிச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த கதையா இவ்வளவு நாளா அமைதியா ஊம கொட்டா மாதிரி இருந்துகிட்டு இன்னைக்கு என்னவோ சவுண்ட குடுக்குற? எல்லா நாளும் எல்லா நேரமும் உங்ககிட்ட எல்லாம் அமைதியா இருக்க முடியாது லைலாக்கா. பேச வேண்டிய இடத்துல பேசினாதான் கிடைக்க வேண்டிய உரிமை கிடைக்கும் போல் இருக்கு. அதனால நான் பேசணும்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேலாம் இந்த சிம்ரன் பொறுத்து போக மாட்டா. என் அத்தானுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவேன்.
அமுகு டுமுகு அமால் டுமா.
கேட்டுச்சா என் தர்ம பத்தினி? என்ன தெளிவா கேட்டுச்சா? என் சிம்ரன் யாருன்னு நினைச்ச? இவ்வளவு நாளா அவ அமைதியா இருந்தாங்கிறதுக்காக அவ புள்ள பூச்சி நினைச்சிட்டல. இனிமே தாண்டி அவ யாருங்கிறத உனக்கு காட்ட போறா. சிம்ரன் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்.
அத்தா, நான் புடவை கட்டணும், அவங்கள முதல்ல வெளியில போக சொல்லுங்க. என்ன என்னடி சொன்ன? என்ன இவ வெளியில போக சொல்றியா? நீங்க வெளியில போறீங்களா இல்ல இன்னைக்கு கல்யாணத்திலேயே இந்த சொத்தெல்லாம் சுப்பிரமணிய அண்ணா பேர்ல தான் இருக்குங்கிறத எல்லார்கிட்டயும் சொல்லட்டுமா?
கோவப்படாதடா செல்லம், இன்னும் இந்த வீட்டுல சாதிக்க வேண்டியது நமக்கு நிறைய இருக்கு. அதுக்கெல்லாம் இவளுக ஒத்து வரலைன்னா அதுக்கப்புறம் வேணும்னா சொல்லிக்கிருவோம். அவசரப்பட்டோம்னா நமக்கும் காரியம் சாதிக்க முடியாதுல்ல. பாரு, நீ கோவப்படுறதுனால உன் முகமெல்லாம் வாடி போய் வேர்த்து விறுவிறுத்து நிக்கிற. போட்ட மேக்கப் எல்லாம் வீணா போயிரும்ல. நீ டக்குன்னு புடவைய கட்டிட்டு வா, அவ வெளியில போட்டோம்.
ஐயோ கொக்கி, இவ்வளவு நாளும் நீ பேசுனதும் பத்தாம இப்ப அவளுக்கும் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கல.
ஆமா வச்சிருக்கேன், வச்சிருக்கிறேங்கிறத எல்லாருக்கும் தெரியுமே. அப்புறம் என்னத்துக்கு திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசிக்கிட்டு? கிளம்பு கிளம்புடி.
பாருடா, எனக்கும் ஒரு காலம் வரும், அன்னைக்கு இருக்குடா உனக்கு.
அதெல்லாம் வரும்போது பாத்துக்கலாம். சிம்ரன் புடவை கட்டணும், டைம் ஆச்சு, கிளம்பு கிளம்பு.
அம்மா
ஆரம்பிச்சுட்டாயா ஆரம்பிச்சுட்டாயா? ஆனா ஊனா அம்மா அம்மான்னு. ஏச்சி வெளியில போ.
அம்மா, இந்த கலர் புடவை உங்களுக்கு நல்லா எடுப்பா சூப்பரா இருக்கு. சௌரி முடி மட்டும் வச்சீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு எடுப்பா இருக்கும் தெரியுமா? ஆமா பாட்டி, சௌரி முடி வச்சுக்கிறீங்களா? வேணாண்டா கண்ணுகளா, என்னத்துக்கு வயசான காலத்துல நான் இப்படி இருந்தா தானே எல்லாருக்கும் அடையாளம் தெரியும். அம்மா, கல்யாணத்துல போட்டோலாம் எடுப்பாங்க, அதுக்காகவாது நீட்டா பண்ணிக்கலாம்ல. இருக்கட்டும்டா, இருபதுல அப்படி இருந்தா அறுபதுல இப்படி இருக்கோம்னு வித்தியாசம் காட்டுறதுக்காகவாது இருந்துட்டு போகுது. அம்மா, உங்க காலத்துல போட்டோலாம் எடுத்தாங்களா? கல்யாணத்துக்கு கேமரா மேனெல்லாம் வந்து போட்டோ எடுக்கல இந்த காலம் மாதிரி. ஆனா கல்யாணம் முடிச்சடியோட ஒரு ஓட்டு கொட்டாயில ஒத்தாளு ஒரு கேமராவை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்பாரு. அங்கே காலனா கொடுத்து ஒரு போட்டோ எடுத்து வீட்டுல மாட்டியிருக்கான். இன்னும் அந்த போட்டோ எங்க வீட்டுல இருக்குல்ல. <laughs> அதெல்லாம் நல்ல மெமரிஸ்ல பாட்டி. ஆமாத்தா, அப்பெல்லாம் அங்கிட்டு ஒரு ஆளு இங்கிட்டு ஒரு ஆளுமா லைட்டு புடிச்சுக்கிட்டெல்லாம் நின்றுக்கிட்டு போட்டோ எடுத்தது இல்லையில. இப்பதான் போன்லயே போட்டோ எடுத்துக்கிறியே, செல்லுலயே எல்லாம் வந்துருச்சு. அந்த காலத்துல எல்லாம் ஒரு குடிசையில போய் தான் போட்டோ எடுக்கணும். காலனா பத்து காசுன்னு போய் போட்டோ எடுத்துட்டு வர்றது. ஓ, அப்ப ஆஃப் சைஸ்னா பத்து பைசா, ஃபுல் சைஸ்னா இருபத்தஞ்சு பைசாவா? ஆமாத்தா மாடனு, அந்த காலத்துல எல்லாம் உங்க ஐயாறு ஒரு மாத்த செலவுக்கு பத்து ரூபா கொடுத்தாலே பெரிய விஷயம். அதை வச்சே குடும்பம் பண்ணிடுவேன்ல ஒரு மாத்தைக்கு. அம்மா, எந்த அளவுக்கு இருந்திருக்கீங்க. இப்பெல்லாம் பணத்துக்கு மதிப்பே இல்லாம போயிடுச்சுல்ல. என்ன செய்யறது, காலங்களும் வசதிகளும் மாற மாற பணத்துக்கு மதிப்பு இல்லாம போகுது. சரியா சொன்னீங்கம்மா. இப்பெல்லாம் பணம் இருக்கிறவனுக்கு தானே மரியாதையே கிடைக்குது. மனுஷனுக்கு மனுஷன் மதிக்கிற காலம்லாம் மலை ஏறி போச்சு. அதை சொல்லு அதை சொல்லு.
எப்ப அன்னக்கிளி அன்னக்கிளி மச்சான் அக்கா உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, கூப்பிடவா? இல்லம்மா இல்லம்மா, ஏதாவது வேலையா இருப்பா. ஹோட்டல்ல டிஃபனுக்கு சொல்லியிருந்தோம்ல, அதான் கேரியர்ல கொண்டுட்டு வந்து கடைக்காரவங்க இறக்கிட்டாங்க. எல்லாரும் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிறீங்களா? மச்சான் ஒன்பது டு பத்து தாலி கட்டு, ஒரு சொல்லியா மத்தியான சாப்பாடா வச்சிருக்க வேண்டியதானே, என்னத்துக்கு அப்புறம் காலையில ஒரு டிஃபன் வேறயா? அட எல்லாருக்கும் இல்ல இல்லையா, நம்ம வீட்டு ஆளுக்கு மட்டும் எப்படியும் லேட்டா தான் சாப்பிடுவாங்க. அத்தனை மணி வரைக்கும் உட்காந்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்க முடியுமா? காலையில ஆளுக்கு ரெண்டு இட்லியவோ பூரியவோ உள்ள தள்ளிட்டா மத்தியானம் மூணு மணி ரெண்டு மணி வரைக்கும் தாங்கும்ல. எல்லா பந்தியும் முடிச்சுட்டு தானே நம்ம சாப்பிடுவோம். அதுவும் சரிதான். அப்ப எங்க மச்சான் எல்லாம் கணக்கு பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்காராக்க. என்ன இட்லியும் பூரியுமா? ஐயோ இட்லியும் வடையும் மட்டும்தான்ப்பா வாங்கியிருக்கேன், பேச்சுக்கு பூரின்னு. உனக்கு பூரி வேணும்னா சொல்லு, ஆர்டர் கொடுத்துருவான். இருக்கட்டும் மச்சான், நீங்க சொன்னதே போதும், வயிறு நிறைஞ்சிருச்சுல்ல.
மச்சான் இந்த கேரியர்ல சாம்பார் சட்னி வடையெல்லாம் இருக்கு. அந்த பக்கம் ஓரமா ஆட்டாம வச்சுட்டா தேவல, இல்லைன்னா புள்ளைய கீழே மேல கொட்டி விட்டுச்சுங்கன்னா எல்லாம் வீணா போயிடும்.
அட ஆமா மச்சான், அன்னக்கிளி பின்னாடி ஏதோ வேலையா இருக்கலாம். நீங்க இந்த கேரியர் ரெண்டையும் ஓரமா வச்சிருங்க. இந்த வனசா இருக்குல்ல, வனசா பாத்துக்கிறேன், நான் போய் அன்னக்கிளியை வர சொல்றேன்.
சரிங்க மச்சான், சரி நான் ஓரமா வச்சுட்டு போறேன். மனசா சாப்பாடு நல்லா சூடா இருக்குமா? சூடா ஆடுறதுக்குள்ள எல்லாருமா எடுத்து சாப்பிட்டுக்கிறீங்களேன்.
இந்த அம்பிட்டு தானே வேலை முடிஞ்சிருச்சு, எல்லாருக்கும் எடுத்து வச்சு கொடுத்துட்றேன்.
சரிப்பா சரிப்பா, நீனும் சாப்பிட்டுட்டு கால காலத்துல போய் கிளம்பி வா. நேரம் ஆயிருச்சுல, ஒன்பது மணிக்கெல்லாம் முகூர்த்த நேரம்ல.
ஆ இந்த முடிஞ்சிருச்சுனே, எடுத்து வச்சுட்டு போறேன்.
சரிப்பா சரிப்பா வனசா.
வனசா அரிசியில மஞ்சள் கலந்துட்டியா? எல்லாம் ரெடி ஆயிடுச்சுக்கா, மத்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டியா? ஆமா வனசா, நான் வைக்கிற மூணு தட்டும் சரியா இருக்கான்னு வந்து பாக்குறியா? இல்ல வேற எதுவும் சாத்திரத்துக்கு வைக்கணுமாமா? அக்கா மூணு தட்டு வச்சாலும் நல்லா நிறக்க வச்சிருக்க, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? ஆமா வனசா, ஒரு தாம்பலத்துல கழுத்துக்கு போடுற மாலையும் வேட்டி துண்டும் இருக்கு. இன்னொன்னுல அம்மாக்கு சேலை பூவு, அப்புறம் இந்த வெத்தலை பாக்கு பழம் சோப்பு சீப்பு கண்ணாடி குங்குமச்சிமிழு இதெல்லாம் வச்சிருக்கேன். இன்னொரு தட்டுல வெறுமனே இருக்கக்கூடாதுன்னு அரிசி கொஞ்சம் மல்லிகைப்பூ ஒரு தேங்காயில மாங்கல்யம் சுத்தி வச்சிருக்கேன். அம்புடுத்தானம்மா, இதுதான் நான் வைக்கிற மூணு தட்டும். இதுல வேற எதுவும் வைக்கணும்னா சாத்திரத்துக்கு சொல்லு, அதையும் எடுத்து வச்சு புருவோம், எதையும் விடக்கூடாது வாரு. அதெல்லாம் எல்லாம் சரியா இருக்குக்கா, தூக்கிட்டு போறதுக்கு மட்டும் ஆளு பார்த்து வச்சுக்க. சரி மவனசா, நானே நீனே நெடுவாளியும் மூணு பேரும் மூணு தட்டை தூக்கிக்கிருவோம். நம்ம மாடனு அமுசா நம்ம ஆத்தாகெல்லாம் சேர்ந்து மைனியோட தட்டையும் தூக்கிட்டு வரட்டும். அந்த பக்கமா ஆள் இல்லையில. சரிக்கா சரிக்கா, எப்படி வசதியோ அப்படி செஞ்சுக்கிருவோம். எல்லாம் நம்ம வீட்டு விசேஷம், யாரு தட்டை தூக்குனாதான் என்ன? ஆ ஆமா மனசா. இந்த டிப்பனு வந்து இறங்கிருச்சு இருக்கு, மாமா சொல்லவே இல்ல. இப்ப தாக்கா அண்ணனும் மச்சானும் வந்து இறக்கிட்டு போனாங்க. புள்ளையில எல்லாம் கூப்பிட்டு சாப்பிட சொல்லிரு, அதுக்கப்புறம் சாப்பிட நேரம் இருக்காதுல்ல. முதல்ல நீ சாப்பிட்டு விட்டு பாப்பாவுக்கு எடுத்துட்டு போ. எடுத்துட்டு போயிட்டு சீக்கிரம் கால காலத்துல சேலையை கட்டிக்கிட்டு ஓடியாம்மா. இங்கிட்டு உள்ள வேலையவே பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ எப்ப கிளம்புறது? நான் என்ன அங்க போய் சமைச்சுக்கிட்டா இருக்க போறேன் நேரம் சொல்றதுக்கு? வரையிலேயே வேலை இருக்குமேனு குளிச்சுட்டு வந்துட்டேன். போய் ஒரு சட்டையை போட்டு சேலையை கட்டிட்டு ஓடியாடுறது தானே.
சரிம்மா, அப்ப நீ எடுத்து வச்சு சாப்பிடு. நான் போய் அந்த சின்ன குட்டி குளிக்காம படுத்து கிடக்கா, அவளை எழுப்பி விட்டு குளிக்க வச்சுட்டு வந்துடுறேன். அட பிங்கு பூமாரியோட சேர்ந்தவளா இருப்பா போல் இருக்கே. நானும் போய் தாக்க அந்த குட்டியை எழுப்பணும் பூட்டி போட்டுட்டு வந்தேன். சரி போய் எழுப்பி விட்டு குளிக்க ஊத்த சொல்லு, நேரம் ஆயிடுச்சுல. வீட்ல இருந்து எட்டு மணிக்கெல்லாம் கிளம்புனா தாக்கா கோயிலுக்கு போய் ஒன்பது மணிக்கு எல்லாத்தையும் எடுத்து வைக்க சரியா இருக்கும். வீட்லயே நேரம் சென்று போச்சுன்னா கோயிலுக்கு நேரம் சென்று போயிரும், நேரம் தப்பி போயிரும் பாத்துக்க. அதை சொல்லு. இந்த போறேன் போறேன். ஏக்கா மாங்கல்யத்தை எடுத்து பர்சுக்குள்ள வச்சுக்க, சபையில கொண்டு போய் வச்சுக்கிருவான். ஆத்தாடி உன்னிட்ட காட்டுறதுக்காண்டி வந்தண்டி, நான் பாட்டுக்கு மறந்துட்டு போறேன் பத்தியா. இந்த எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். விசேஷ வீட்ல எல்லாம் கவனமா இருக்கணும்க்கா, ஒருத்தரை பார்த்தது மாதிரி இருக்காதுல்ல. ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம யாரை கை நீட்டி சொல்ல முடியும்? வாஸ்தவமான பேச்சுடி வனசா, நான் தான் அசால்ட்டா இருக்கேன் பத்தியா. ஒத்த ஒத்த ரூபாயும் கஷ்டப்பட்டு வந்ததுக்கா. மச்சான் அந்த மாங்கல்யம் வாங்குறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டு யார் யார்கிட்ட போய் காலை சவட்டி போட்டுக்கிட்டு நின்றுருக்காரு. பத்திரமா இருக்கா? சரிம்மா வனசா, நான் கொண்டு போய் உள்ள வைக்கிறேன், போகும்போது எடுத்துக்கிருவான். ம் போ. நீ சாப்பிட்டுட்டு பிள்ளைக்கு சாப்பாடு எடுத்துட்டு போ, நீ பாட்டுக்கு போயிடாத. நான் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போவேன், நீ போய் பத்திரமா வை. <laughs> சரித்தா சரித்தா.
அட எதுக்குப்பா இதெல்லாம், வயசான காலத்துல அழகுபடுத்தணுமா?
அட என்னங்கய்யா இப்படி சொல்லிவிட்டியே? பொண்ணுக்கு ரெண்டு பேரும் மேக்கப் போட்டாலும் பொண்ணு சரியில்லை, மாப்பிள்ளைக்கு ஒத்தாலும் இந்த பாவாடை மேக்கப் போட்டு பளபளன்னு ஆக்கி விட்டானே ஊர் உலகம் பேச வேணாம். அட சும்மா இருங்கய்யா, நான் போடுற மேக்கப்ல உங்களுக்கு பத்து வயசு குறைய போகுது பாருங்க.
அட என்னமோப்பா, என்னதான் மேக்கப் போட்டாலும் போடலைனாலும் என் மருதாயி என்னைக்கும் அழகு தானே.
ஐயா ஆயிரம் தான் இருந்தாலும் கட்டிய மனைவியை விட்டு கொடுக்க கூடாதுன்னு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, அங்க நிக்கிறீங்க பாருங்க நீங்க.
அப்படி இருக்கிறதுனால தானப்பா அறுபதாம் கல்யாணம் நடத்துறான், இல்லைன்னா நடக்க முடியுமா?
அட ஐயா பயங்கரமா பேசுறாரே, நான் கூட உங்களை டம்மி பீஸ் இல்லையா நினைச்சேன்.
ஏப்பா ஏய் என்னையா இப்படி சொல்ற?
ஐயோ ஐயா அப்படி சொல்ல வரல, ஆளு பார்க்க காலு முடியாதவரா இருந்தாலும் நல்லா பேசுறீங்களேன்னு சொல்ல வந்தேன். நல்ல பெருமையா தாயா சொல்றேன்.
என்னப்பா செய்யறது, இந்த முழங்கால் வலி பரம்பரை வியாதி ஆயிருச்சு, யாராலையும் குணப்படுத்த முடியல. வருஷம் பூரா மாத்திரையை போட்டுக்கிட்டே உட்காந்துருக்கேன். அறுபது வயசுல எண்பது வயசு ஆளு மாதிரி இருக்கேன். என்ன பண்ணி தொலைய, எல்லாம் முழங்கால் வலி படுத்துற பாடு அப்படி.
கம்பும் கேழ்வரகும் குதிரவாளியுமா சாப்பிட்டுட்டு அந்த காலத்துல இருந்த உடம்புக்கே இப்ப கை வலியும் கால் வலியும் வருதுன்னா பீஸா பர்கர் ஸ்பிரிங் ரோல்னு திங்கிற எங்களுக்கெல்லாம் என்ன வலி வரப்போதோ தெரியலையா. நாங்கெல்லாம் நாற்பதை தாண்டுவோமாங்கிறதே டவுட்டா தான் இருக்கு. மாமா மாமா என்ன செய்றீங்க?
ஏன் நெகிழி இந்த வாரம்மா? என்ன ஆச்சு நெகிழி, ஏன் கத்துற?
நீ ஆச்சுல்ல மாமா, அண்ணனே நீங்களும் வந்து சாப்பிட்டீங்கன்னா அங்க கோயிலுக்கு கிளம்பிட வேண்டியதானே? இங்கன ஏன் நொண நொண நின்றுகிட்டா கோயிலுக்கு எத்தனை மணிக்கு போறது?
ஐயருக்கு தாமா போன் அடிக்க சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப கிளம்பிடுவோம், இப்ப கிளம்பிடுவோம்.
ஐயர் வந்துட்டாரா என்ன? மேலதாளமெல்லாம் வந்துருச்சா? எதுவும் அந்த நேரத்துல சொணங்கிக்கிட்டு இருக்க கூடாதாம்மா. கோயில்ல மேல சத்தம் கேட்டா தான் ஊரு மக்கள்லாம் கிளம்புவாங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே பின்னி பின்னிக்கிட்டு நிப்பாக சொல்லிவிட்டேன்.
அட எல்லா ஏற்பாடும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, நீ பறக்காத. அங்கே மேல தளத்துக்கெல்லாம் ஆள் வந்தாச்சு, ஐயர் மட்டும்தான் பாக்கி. ஐயர் வந்தோன்னே அங்கே ஆரம்பிச்சிட வேண்டியதானே.
சரி, இப்பவே மணி ஏழு ஆயிருச்சு. அங்கே ஐயர் வந்ததுக்கு அப்புறம் ஓமம்லாம் வளர்க்கணும்ல, அதுக்கு நீங்க ஏதாவது எடுத்து கொடுக்க வேண்டிய சாமானை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருங்க. நாங்க எட்டு மணிக்கெல்லாம் வீட்ல இருந்து கிளம்பிடுறோம்.
சரிம்மா சரிம்மா அன்னக்கிளி, புள்ளையெல்லாம் சாப்பிட்டுருச்சுங்களா என்ன? அதுக்கெல்லாம் கிளம்பிருச்சுங்களா?
இங்க உங்க மக சின்னவளை இப்பதான் குளிக்க ஊத்தியே விட்டுட்டு வந்திருக்கேன். கிளம்பி கிளம்பி என் துணுமணி எல்லாம் வீணா போகுது மாமா. இந்த சின்ன குட்டி பண்ற அநியாயம் பெரு அநியாயமா இருக்கு. ஒரு நாளும் கிழமையும் கூட இப்படியா என்னை போட்டு பாடாப்படுத்துறது?
விடு அன்னக்கிளி, மழை நேரம் செத்த சொணங்கி தூங்குச்சுங்களோ என்னவோ.
நல்லா சொன்னங்கிறாளுக. மைனில என்ன நினைப்பாக, பொம்பளை பிள்ளையில எப்படி வளர்த்துருக்காவாரு, படுக்க போட்டு அழகு பாக்குறான்னு அங்கிட்டு போய் என்னன்னு கூடி பேசுறாங்களோ.
ஆமா கூடி பேசுறாங்க. எந்த வீட்டில் தான் பிள்ளைய தூங்காம இருக்கு? நமக்குத்தான் விசேஷம், காலைல சக்கரத்தை கட்டிக்கிட்டு திரியிறான். புள்ளைய கிளம்பி என்ன பண்ண போகுதுங்க? அதுக்கு வாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டா விளாண்டுக்கிட்டு தெரியும். விடு, நாளுங்கிழமையும் எதுக்கு பிள்ளையில போட்டு திட்டிக்கிட்டு இருக்க?
அதானே கேட்டேன், மக்க மார்களை தான் ஒன்னு சொல்லிடக்கூடாதே.
அக்கா.
ஜீவா தம்பி வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்ப்பா. அப்பா அம்மாலாம் யாரும் வரலையோ?
இல்லக்கா, நான் மட்டும்தான் வந்தேன். அப்பா வரேன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான வேலை வரவும் வர முடியலக்கா.
பரவாயில்ல தம்பி, நீங்களாவது வந்தியல்ல, அதுவே ரொம்ப சந்தோஷம். அம்மா என்ன பேசாம நிக்கிறிய, ஆளு தெரியலையா?
இல்லையே அன்னக்கிளி, யாருன்னு தெரியலையே. தம்பி யாரு?
ஐயோ மாமா, அன்னைக்கு தானே சொன்னேன், நம்ம நயன்தாரா வீட்டுக்காரு விக்கியோட ஃப்ரெண்டு சீவா நம்ம அம்சாவை கட்டிக்கிற போற மாப்பிள்ள ரெண்டு பேரும் விரும்புறாங்கன்னு சொல்லிக்கிட்டேன்ல.
ஆமா ஆமா ஆமா, அந்த புள்ளையா இது?
ஆமா மாமா, புள்ளைய கல்யாணம் தள்ளிக்கிட்டே போகுதுல்ல, அதான் வாங்கப்பா, அறுபது கல்யாணம் பாக்குறதெல்லாம் ரொம்ப விசேஷம், வந்து ரெண்டு பேரும் சோடியா ஆசீர்வாதம் வாங்கிக்கிறீங்க, நல்லபடியா அடுத்து உங்க கல்யாணமும் நடக்கட்டுமேன்னு நான் தான் சொன்னேன். அதோட தான் தம்பி வந்திருக்கு, போய் வாங்கன்னு கூப்பிடுங்க மாமா.
சரிம்மா சரிம்மா, யாருன்னு ஆள் தெரியாம தான் நின்றேன். இந்த போறேன். போய் வாங்கய்யா, ஆள் தெரியாம தான் அங்கிட்டே நின்றுவிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்லண்ணே.
நல்லா இருக்கீலாப்பு? வீட்டில இருந்தெல்லாம் ஆளுக்களை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
இல்லைண்ணே, அடுத்த டைம் கண்டிப்பா வருவாங்க.
சரியா சரியா, அம்சா வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கையில சந்தோஷமா இருக்கு. அம்சா எங்க வீட்டு புள்ள மாதிரி, நாங்க என்னைக்கும் அவளை வேத்தாளா நினைச்சது இல்லையா. நீங்க நல்லபடியா எங்க புள்ளைய பாத்துக்கறன்னு.
அட கண்டிப்பாண்ணே.
சின்ன பிள்ளையில இருந்தே ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணா பழகுறியன்னு அன்னக்கிளி சொன்னா. அப்ப சரியான ஆளாத்தான் இருப்பியன்னு என் மனசுக்கும் தோணுச்சுப்பா. உங்க கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராம அடுத்த முகூர்த்தத்திலேயே உங்க கல்யாண பேச்சை எடுத்து முடிச்சு கொடுக்க வேண்டியது இந்த அண்ணனோட பொறுப்புன்னு நினைச்சுக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இது கேட்கும் போதே மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
சரிங்க தம்பி சரிங்க தம்பி, உள்ள போங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிருச்சு, போய் சாப்பிடுங்க.
ஆ இருக்கட்டும்ண்ணே, நான் போய் தாத்தாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ உள்ளேக்கு போங்க தம்பி, நம்ம பாவாடை உங்களுக்கு தான் தெரியும்ல, அவன் தான் அப்பாவுக்கு வேட்டி சட்டையெல்லாம் கட்டி விட்டுக்கிட்டு இருக்கான். நீங்களும் போய் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க.
ஆ சரிங்கக்கா.
போங்க போங்க தம்பி போங்க.
என்ன மாமா சீவாவை வச்சகன்னு வாங்காம பாத்துக்கிட்டே இருந்தியே, பையனை பிடிச்சிருக்கா?
பயலை பார்க்க நல்ல பொறுப்பான பையன் மாதிரி இருக்க அன்னக்கிளி. பேச்சிலேயே எம்புட்டு அமைதி இருக்க பத்தியா, நல்ல குணமணமா இருப்பான் போல் இருக்கு. என்ன?
அப்புறம் என்ன, நான் தான் சொன்னேன்ல மாமா, அவ சித்தி கொடுமையில எம்புட்டோ பிரச்சனை வந்தப்ப கூட நான் இருக்கேன், நீ எதுக்கும் கலங்காதேன்னு கூடவே நின்று சப்போர்ட் பண்ணுனது இந்த தம்பி தான். அதனாலதான் சரி கல்யாணத்துக்கும் வரட்டும், இனி அவங்க கல்யாணம் தான் நடக்க போகுதே, வந்துட்டு நல்லபடியா போகட்டுமேன்னு நான் தான் மாமா வர சொன்னேன்.
வரட்டும் வரட்டும் அன்னக்கிளி, இனி ஒண்ணு மண்ணா போயாச்சு, இதுக்கு மேல என்ன இருக்கு, நல்லபடியா வரட்டும்.
மாமா அந்த தாயிலா பிள்ளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அடிச்சுதான் மாமா நல்லது பண்ணி வைக்கணும்.
கண்டிப்பா பண்ணுவோம் அன்னக்கிளி. அம்சா நம்ம வீட்டு புள்ள மாதிரி, அதுக்கு நம்ம நின்று செய்யாம யாரு செய்ய போறா?
சரி மாமா, நம்ம மத்ததை அப்புறம் பேசிக்கிருவோம். முதல்ல நீங்க வந்து சாப்பிட்டுவிட்டு கோயிலுக்கு கிளம்புங்க, நேரம் ஆயிருச்சுல.
சரி சரி அன்னக்கிளி, அப்ப எனக்கும் உங்க அண்ணனுக்கும் ஆளுக்கு ரெண்டு இட்லி எடுத்து வை, நாங்க சாப்பிட்டுட்டு வெள்ளன கிளம்புறோம்.
இங்க உள்ள போங்க, நான் அண்ணனை கூட்டியாரேன்.
ஆ சரிம்மா அன்னக்கிளி.
என்ன என்ன சாப்பிடவா, நேரம் ஆயிருச்சுல.
ஆ இந்த வரேன் அன்னக்கிளி. அட எதுக்குப்பா இதெல்லாம், வயசான காலத்துல அழகுபடுத்தணுமா?
அட என்னங்கய்யா இப்படி சொல்லிப்புட்டிய? பொண்ணுக்கு ரெண்டு பேரும் மேக்கப் போட்டாலும் பொண்ணு சரியில்லை, மாப்பிள்ளைக்கு ஒத்தாலும் இந்த பாவாடை மேக்கப் போட்டு பளபளன்னு ஆக்கி விட்டானேன்னு ஊர் உலகம் பேச வேணாம். அட சும்மா இருங்கய்யா, நான் போடுற மேக்கப்ல உங்களுக்கு பத்து வயசு குறைய போகுது பாருங்க.
அட என்னமோப்பா, என்னதான் மேக்கப் போட்டாலும் போடலைனாலும் என் மருதாயி என்னைக்கும் அழகு தானே.
ஐயா ஆயிரம் தான் இருந்தாலும் கட்டிய மனைவியை விட்டு கொடுக்க கூடாதுன்னு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, அங்க நிக்கிறீங்க பாருங்க நீங்க.
அப்படி இருக்கிறதுனால தானப்பா அறுபதாம் கல்யாணம் நடத்துறான், இல்லைன்னா நடக்க முடியுமா?
அட ஐயா பயங்கரமா பேசுறாரே, நான் கூட உங்களை டம்மி பீஸ் இல்லையா நினைச்சேன்.
ஏப்பா ஏய் என்னையா இப்படி சொல்ற?
ஐயோ ஐயா அப்படி சொல்ல வரல, ஆளு பார்க்க காலு முடியாதவரா இருந்தாலும் நல்லா பேசுறீங்களேன்னு சொல்ல வந்தேன். நல்ல பெருமையா தாயா சொல்றேன்.
என்னப்பா செய்யறது, இந்த முழங்கால் வலி பரம்பரை வியாதி ஆயிருச்சு, யாராலையும் குணப்படுத்த முடியல. வருஷம் பூரா மாத்திரையை போட்டுக்கிட்டே உட்காந்துருக்கேன். அறுபது வயசுல எண்பது வயசு ஆளு மாதிரி இருக்கேன். என்ன பண்ணி தொலைய, எல்லாம் முழங்கால் வலி படுத்துற பாடு அப்படி.
கம்பு கேழ்வரகும் குதிரவாளியுமா சாப்பிட்டுட்டு அந்த காலத்துல இருந்த உடம்புக்கே இப்ப கை வலியும் கால் வலியும் வருதுன்னா பீஸா பர்கர் ஸ்பிரிங் ரோல்னு திங்கிற எங்களுக்கெல்லாம் என்ன வலி வரப்போதோ தெரியலையா. நாங்கெல்லாம் நாற்பதை தாண்டுவோமாங்கிறதே டவுட்டா தான் இருக்கு.
தலைவா
ஏ வா தலைவா, வா தலைவா, வா தலைவா, ஜீவா தலை, வாங்க தலை, வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் தாத்தா. வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா.
ஏன் ஆள் யாரு தெரியுங்களா? நம்ம ஊருக்கு புதுசா வரப்போற புது மாப்பிள்ளை.
ஐயோ தலைவா ஏன் இப்படி?
என்ன தலை என்கிட்டயே சொல்லல பாத்தீங்களா? எங்க ஊரு பொண்ணையே டாவடிச்சுக்கிட்டு இருந்துட்டு என்கிட்ட இருந்தே மறைச்சிட்டீங்கல்ல. அட போங்க தலை, நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
ஐயோ இல்ல தலைவா, சொல்லக்கூடாதுன்னுலாம் ஒண்ணும் இல்ல, சந்தர்ப்ப சூழ்நிலை அமையல, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க.
பரவாயில்ல தலைவா, உங்களை மாதிரி ஒரு ஆள் எங்க அம்சாவுக்கு மாப்பிள்ளையா கிடைக்கிறதுக்கு நாங்க தானே கொடுத்து வச்சிருக்கேனே. என் தங்கச்சி ரொம்ப நல்ல உள்ள தலைவா, அந்த புள்ளைய கடைசி வர கண்கலங்காம வச்சு காப்பாத்துங்க.
அடடே, அம்சாவுக்கு பார்த்த மாப்பிள்ளையாப்பா நீ? ஆ ஆமா தாத்தா. ரொம்ப சந்தோஷம்ப்பா. அடுத்து உங்க கல்யாணம் எப்ப? அது வந்து தாத்தா.
என்ன தலை வெக்கமெல்லாம் படுற? உனக்கு வெக்கப்படலாம் கூட தெரியுமா?
பாவாட
விடுங்க தல, விடுங்க தல. நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கிறதே பெரிய விஷயம். அப்புறம் வெக்கம் வரத்தானே செய்யும்.
பேராண்டியோட ஒரே கூத்தா இருக்குப்பா. மேக்கப் பண்றோம்னு சேரை தூக்கி போட்டுக்கிட்டு ஒரே அலப்பறையவள கொடுக்குறாரு. என்ன தலைவா சேரெல்லாம்?
அட அது ஒண்ணுமில்ல தல, தாத்தா முகத்தை பளபளன்னு ஆக்கணுமேனு பார்த்தேன். ஆனா ஹைட் பத்தல, அதான் சேரை போட்டு அப்படியே பெயிண்ட் அடிக்க யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
சரிங்க தல, மேக்கப் எல்லாம் முடிஞ்சிருச்சா? தாத்தா ரெடி ஆயிட்டார்ல?
எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. மேக்கப் எல்லாம் சும்மா சூப்பரா போட்டிருக்கோம்ல. அம்சா, நான் அக்கா வீட்டுக்கே புடவை எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு புடவை மட்டும் கட்டிட்டு வந்துடுறேன். நீ தாத்தா ரெடி ஆயிட்டாரான்னு பார்த்துட்டு வந்துடுறியா? ம் சரிங்கக்கா, நான் பார்த்துட்டு வரேன். ஆ ஓகே ஓகேம்மா. அம்மா மழை நேரம் தான் வேர்க்காது. லைட்டாக வேர்த்துச்சுனாலும் ஃபேன் போட்டு உட்காந்துக்கோங்க. ரொம்ப அப்பி தொடச்சிடாதீங்க, மேக்கப் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். சரிம்மா சரிம்மா, நான் எதையும் தொடைக்கல. ஓகேம்மா, நானும் போய் புடவை கட்டிட்டு வந்துடுறேன். போயிட்டு வாப்பா மாடனே. அத்தா நானும் ஐயா ரெடி ஆயிட்டாரான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ பார்த்துட்டு வாடி அம்சா.
அப்புறம் தலைவா, உங்க கல்யாணம் எப்போ?
தலைவா, நம்மளுக்கும் ஒரு பொண்ணு செட் ஆயிருச்சு.
சூப்பர் தலைவா. யார் அந்த பொண்ணு? கல்யாணத்துல பார்த்தோமே அந்த பொண்ணு தானே? பேரு கூட ஏதோ அனுஷ்காவோ ஆண்ட்ரியாவோ?
ஐயோ தலைவா, அந்த பொண்ணெல்லாம் இல்ல, அதெல்லாம் ரிஜெக்ட் ஆகி அதுக்கப்புறம் அருக்காணின்னு ஒரு பொண்ணு செட் ஆயிருக்கு தலைவா. வீட்ல எல்லாம் பார்த்து பேசி முடிச்சு பூவெல்லாம் வச்சுட்டு வந்தாச்சு.
அடேங்க அப்பா, முகத்துல பிரகாசம் இருக்கும் போதே நினைச்சேன் கண்டிப்பா உங்களுக்கும் பொண்ணு பார்த்திருப்பாங்கன்னு. சூப்பர் தலைவா, வாழ்த்துக்கள்.
நன்றி தல, நன்றி தல. ஐயா ரெடி ஆயிட்டீங்களா? ஜீவா.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.